திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தர் அருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
பிரியத்துக்குரியவர்களே, நீதிமொழிகள் பத்தொன்பது மூன்று, மனுஷனுடைய மதியினம் அவன் வழியை தாறுமாறாக்கும் என்றாலும் அவன் மனம் கர்த்தருக்கு விரோதமாக தாங்கலடையும். அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில பல லட்சங்களை கோடிகளை ஒரு பிஸ்னஸில் போட்டு ஒரு சில நாட்களில் அதை இழந்து போவார்கள். ஷேர் மார்க்கெட்டில் ஒரே நிமிடத்தில் எத்தனையோ கோடிகளை எத்தனையோ பேர் இழந்து போகிறாங்க. அவசரப்பட்டு அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு ஆத்திரப்பட்டு எத்தனையோ வாலிப பிள்ளைகள் ஓடி போய் தங்களுடைய வாழ்க்கையை நாசமாக்கி கொள்கிறார்கள். மதியினம், கொஞ்ச காலம் வெயிட் பண்ணோமா, எல்லாம் நல்லா அப்படியே நடக்குமே, நம்ம அம்மா அப்பா நல்லா பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி பொறுமெல்லாம் அவங்களுக்கு இல்லாதனால எதிர்காலமே இருட்டி போகிறது, அணைந்து போகிறது. அதே போல் எத்தனையோ பேர்களை பார்க்கிறோம். வாலிபர்கள் வேகமாக பைக்கை ஓட்டி ஸ்கிட் ஆகி கீழே விழுந்து கையை இழந்து காலை இழந்து இன்னும் அநேகர் மரித்து போய் அவருடைய மதியினங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் எல்லாத்தையும் தப்பிடலாம். ஆனால் அந்த மதியினுடைய வாழ்க்கையை நாசமாக்குகிறது, தாறுமாறாக்குகிறது. அவசரப்பட்டு தன் மனைவியை கொலை செய்தவர்கள், அவசரப்பட்டு பஸ்ஸில் போகும்போது யார்கிட்ட சண்டை போட்டு கொலை செய்தவர்கள் என்று அந்த மதியினம் அவருடைய வழியை தாறுமாறாக்குறது. அதில் பியூட்டி என்னென்னா, எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு கடவுள் தான் இப்படி பண்ணிட்டாரு, ஏன் இவர் இப்படி பண்ணுறாரு, இவர் கண்ணு இல்லையான்னு சொல்லி கடவுள் மேலே அவங்க கோவப்படுவாங்களாம். எல்லாம் வம்பு பண்ணது இவங்க, ஆனால் கடைசியில் கடவுள் மேலே கோவப்படுவது என்ன நியாயம்? என நிதானமாய் வாழ்க்கையில் நடப்போம், பொறுமையாக இருப்போம், எல்லாவற்றிலும் கர்த்தரையே சார்ந்து கொள்வோம். தாவீதை போல ஆண்டவரில் கேட்டு கேட்டு செய்வோம். அப்பொழுது ஆசீர்வதிக்கப்படுவோம். ஒரு நாள் வேதனை வராது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் பந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துதல்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகிறேன். பிரியத்துக்குரியவர்களே, இந்த வாரம் சனிக்கிழமை நமக்கு கூட்டம் எதுவும் இல்லை. நாளை ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும் யாராவது என்னை சந்திக்க விரும்பினால் நீங்கள் தேவனுடைய மாளிகைக்கு வரலாம். உங்களுக்கு ஜெபித்து ஆசீர்வாதங்களை தேவனது பெற்றுக் கொடுக்க நான் ஆயத்தமாக இருக்கிறேன். மாதத்தில் ஒரே ஒரு நாள் என்னை சந்திக்கலாம். முதல் ஞாயிறு காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக மத்தேயு பன்னிரெண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனம் முதல். அங்கே சூமின கையுடைய மனுஷன் ஒருவன் இருந்தான். ஒரு ஆலயத்துக்கு போகிறாரு. அங்கே ஆலயத்துக்கு போகும்போது ஒரு சூமின கையுடைய ஒரு மனிதன் இருந்தான். நல்ல கைகள் இருந்தாலே நமக்கு கஷ்டமாக இருக்கிறது.
கைகள் சூம்பின கைகள் அப்படின்னா அவனுக்கு அவருக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருந்திருக்கும் என்பதை நான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது ரொம்ப ஒரு வேதனையான ஒரு வாழ்க்கை. பல வருடங்களுக்கு முன்பு நான் வலியவனாக, எளியவனாக, சிறியவனாக இருந்த பொழுது, கல்லூரியில் செல்ஃப் ஃபைனான்ஸில் வேலை பார்த்த பொழுது, மாலை நேரத்தில் வீட்டுக்கு திரும்பி கொண்டிருந்த பொழுது ஒரு ஆகஸ்ட் மாதத்தில் கீழே விழுந்து இடது கை ரெண்டு மூணு துண்டாக உடைந்து விட்டது. முதல்ல அது சரியான ட்ரீட்மெண்ட் கிடைக்கல. அதனால் நாற்பது நாள் ஆன அப்புறம் அந்த கை எலும்பு சேரவே இல்லை. பிடிச்சி பார்த்தா அது கட்டாயி கீழே அப்படி போகிறது தெரியுது. அதுக்கு பிறகு மறுபடியும் கையை உடைத்து கட்டினார்கள். அப்படியே அந்த அந்த பாதையை, அந்த பள்ளத்தாக்கி கடந்து வருவதற்கு சில மாதங்கள் ஆகிவிட்டது. அப்பொழுதெல்லாம் அவ்வளோ வேதனையாக எனக்கு இருக்கும். இடது கை வந்து ஃபங்க்ஷன் ஆகாதுல்லையே, அப்படி தானே கட்டி இப்படியே தான் கட்டி போட்டிருப்பாங்க. ரொம்ப துன்பத்தை நான் அனுபவித்தேன். எனக்கு அது ரொம்ப வேதனை. அது பழைய இது வந்துருமா, பழைய மூமெண்ட்டு வந்துருமா, ஐயோ ஐயோ என்ன ஆக போகுது, எப்போ நான் பைக் ஓட்ட போகிறேன், அது வரைக்கும் யாரையாவது சார்ந்திருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. குளிக்க முடியாது, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண முடியாது, எவ்வளவோ பிரச்சனைகள். இன்றைக்கி நிறைய பேர் விபத்தை சந்தித்து அடியாரை போல நான் அந்த நாட்கள் இருந்தது போல், இல்லைன்னா இந்த மனிதனை போல கை செயல்படாமல், கால் செயல்படாமல், இல்லைன்னா இல்லைன்னா உடம்புல மிகப்பெரிய வியாதிப்பட்டு அசைய முடியாதபடி, எந்திரிச்சு உட்கார முடியாதபடி, டாய்லெட் போக முடியாதபடி, மிகப்பெரிய ஒரு இக்கட்டிலே நீங்கள் இருக்கிற நிலைமையில் தான் இந்த செய்தியை ஒருவேளை கேட்கலாம். இல்லை உங்களுக்கு பிரியமானவர்கள் இப்படியாக வியாதிப்பட்டு இந்த மனிதன் சூமனகையோடு இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டது போல் அவங்க இப்படி இருக்காங்களே, அவங்கள நம்ம சுமக்க வேண்டியிருக்குதே, ஐயோ பாவமாக இருக்குதேன்னு சொல்லி நீங்கள் துடித்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு நல்ல செய்தியை ஆண்டவர் கொடுக்கின்றார். பாருங்கள், மிக அதிகமான வருத்தம் வந்து இந்த மாதிரி ஒரு வியாதி வரும் பொழுது தான், ஒரு விபத்து வரும் பொழுது தான், இந்த மாதிரி சரீரத்தில் ஒரு சொல்ல முடியாத ஒரு உபாதை வரும் பொழுது யாராக இருந்தாலும் சரி அவர்கள் அதிகமாக நெருக்கப்படுவார்கள். அப்படி மனம் பேதலிச்சு போயிடுவாங்க, டென்ஷனாக இருப்பாங்க. ஒரு பக்கம் உடம்புல உபாதை, இன்னொரு பக்கம் மனதில் போராட்டம், இன்னொரு பக்கம் சாத்தான் உக்கிரமாக போராடுவோம், கதை முடிஞ்சு போச்சு, இனி நீ நடக்க முடியாது, இனி உன் கை வேலை செய்யாது, இனி உன் வாழ்க்கை அவ்வளவுதான் சொல்லி அவன் பயமுறுத்திக்கிட்டே இருப்பான். சாத்தா ஈவிரக்கம் இல்லாதபடிக்கு அவன் செயல்படுவான். நம்ம எப்போ பலகீனமாக இருக்கிறோமோ அப்போ தான் அந்த அமலேக்கியன் வந்து நம்மை சேதப்படுத்துவான். இன்றைக்கி நிறைய குடும்பங்களில் இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில் இருக்கிறோம், பார்க்கிறோம், நிறைய காரண அவர்களுக்கான வருத்தப்படுறோம். யாரோ ஒருத்தருக்கு ஆக்சிடெண்ட் ஆகிட்டுனா நம்ம அது சாதாரணமாக நினைக்க வேண்டாம். ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டுனா அவங்க அதுலேருந்து வெளியே வர்றது எவ்வளோ கஷ்டம். அந்த கால் ஒன்று சேர்ந்து எலும்புகள் ஒன்று சேர்ந்து அவங்கெல்லாம் நார்மலாகிறது வந்து எவ்வளவு கஷ்டம் அப்படிங்கிறத வந்து அதை உணர்ந்து பார்க்கணும். அது எவ்வளோ பாவங்கிறத வந்து நம்ம உணர்ந்து பார்க்கணும்.
அந்த பள்ளத்தாக்கு கடந்து வர்றது, நார்மலாக லைஃப் வர்றதுக்கு வந்து அவ்வளோ போராட்டம் இருக்கும். இதுதான் இப்படிப்பட்ட ஒரு மனிதனை ஆண்டவர் இயேசு சந்திக்கிறார். கை சூம்பி இருக்குது, வேலை செய்ய முடியாது, எதையும் தூக்க முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. அவங்களுடைய மனநிலைமெல்லாம் ரொம்ப உடைக்கப்பட்ட நிலைமையில் இருக்கும். என்னோட கை ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம சம்பாதிக்க முடியும், வேலைக்கு போக முடியும், நம்மை நம்பி இருக்கிற மனைவி, பிள்ளைகள், தாய் தகப்பன், சகோதர சகோதரிகளை தூக்கி சுமக்க முடியும். யாருக்கு நாம் உதவி செய்ய நினைத்தாலும் கைகள் ஸ்ட்ராங்காக இருந்தான்னா நம்ம அதை செய்யலாம். கைகள் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நண்பர்களுக்கு உதவியாக இருக்கலாம், சாப்பாடு பரிமாறலாம், வேலைகளை செய்யலாம், கடப்பாறையை எடுத்து குத்தலாம், மம்மட்டியை வச்சு வெத்த வெட்டலாம், க கற்பாறைகளை கூட உடைக்கலாம். கைகள் ஸ்ட்ராங்காக இருக்கும்னா எவ்வளவு கடினமான வேலைகள் ஆனால் செய்யலாம். கொத்தனார் வேலை பார்க்குறவங்க, மீன் பிடிக்கிறவங்க, உடல் உழைப்பு செய்கிறவங்க எல்லாருக்கும் கை கால்கள் ரொம்ப முக்கியம். அன்றைக்கு ஒரு டாக்டர் அம்மா என்ன சொன்னாங்க, நான் லிஃப்டில் சிக்கி கொண்டேன், நான் ஒரு லிஃப்ட்டுக்குள்ளே உள்ளே சிக்கியிருக்கேன்னு யாருக்குமே தெரியல, மூச்சு முட்டுது, காற்று உள்ளே வர மாட்டேங்குது. அப்போது எப்படியோ கண்டுபிடிச்சி உடச்சி எடுக்கிறாங்க, கையை பிடிச்சி இழுக்கிறாங்க. கை உடஞ்சிட்டுனா எனக்கு அதுக்கப்புறம் சர்ஜரியே செய்ய முடியாது. அப்போ கையை மெதுவாக பிடிங்க அப்படிங்கிறேன், உள்ளே இருந்தால் செத்து போயிடுவேன். அந்த கஷ்டத்தில் ஆண்டவர் தான் என்னை தூக்கி வெளியே கொண்டு வந்தார்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க சொன்ன வார்த்தை என்னை சிந்திக்க வைத்தது. கை எனக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா நான் எப்படி சர்ஜரி செய்ய முடியும், எப்படி இந்த பூமியில் நான் பிழைக்க முடியும்? என்னுடைய பிழைப்பே மக்களுக்கு இந்த மாதிரி கையை வைத்து மருத்துவம் செய்வது, சர்ஜரி செய்வது. ஒரு சர்ஜரிக்கு நிறைய காசு கிடைக்கும். அதுவே போயிடுச்சுன்னா நான் எப்படி வாழ முடியும்? அதனால் என் கையை உடைச்சிடாதீங்க, பார்த்து என்னை தூக்குங்க நான் சொன்னேன்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. இதுக்குரியவர்களே, கைகள் இல்லாமல் ஒன்றுமே செய்ய முடியாது. ஒருவேளை உங்களுக்கு கைகள் இன்றைக்கி ஸ்ட்ராங்காக இருக்குதா, அது வியாதி ஒரு பக்கம் இருக்கட்டும், நிறைய வருமானம் இருக்குதா, உங்கள் பிஸ்னஸில் வெற்றி மேல் வெற்றி வருது, நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்குது, என்ன பண்ணாலும் எதில் இன்வெஸ்ட் பண்ணாலும் உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்குது. ஈசாக்கு மாதிரி ஒரு ரூபா போட்டால் நூறுரூவா கிடைக்குது, நிறைய வேலைக்காரங்க இருக்காங்க, பில்டிங் இருக்குது, வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் கை ஸ்ட்ராங்காக இருக்குன்னு அர்த்தம். நிறைய வருமானம் உடையவர்களை பக்கத்துலேருந்து நான் பார்க்குறேன். சில ஹோட்டலுக்கெல்லாம் போனோம், சில கடைக்கெல்லாம் போனோம், வருமானம் வந்துக்கிட்டே இருக்குது, கஸ்டமர்ஸ் உள்ளே வந்துக்கிட்டே குவிஞ்சிக்கிட்டே இருக்கிறாங்க. தேவன் அவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுக்குறார். வருமானத்தை என்ன செய்யணும்னு சொல்லி தெரியல. ஒரு நாளைக்கு பல லட்ச ரூபாய்கள், பல கோடி ரூபாய்கள் லாபம் பார்க்குறவர்கள்லாம் உண்டு. அவங்க கைகள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், எவ்வளோ இடங்களை வாங்குவாங்க, எவ்வளோ காரியங்களை செய்வாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து சிந்தனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கிறது.
பிரியத்துக்குரியவர்களே, ஆனால் லாபமே இல்லாமல் பிஸ்னஸ் போகும்போது அங்கே இருக்க பணத்தை எடுத்து இங்கே போட்டு, இங்கே இருக்கிற பணத்தை இங்கே இருந்து எடுத்து போட்டு, அதுவும் ஒன்றுமே ஒர்க் அவுட் ஆகலைன்னா கடன் மேலே கடன் பட்டு நாளுக்கு நாள் அந்த கப்பலில் ஓட்ட விழுது, தண்ணீர் உள்ளே வர்றதுனால அது மூழ்க ஆரம்பிக்கிறது மாதிரி ஃபைனான்ஸ் அப்படி மூழ்க ஆரம்பிக்கிற பொழுது அது ரொம்ப மனவேதனையை ஏற்படுத்தும். எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, வருமானம் இல்லாமல் போயிடுச்சு அப்படின்னாலே, பிஸ்னஸில் வெற்றி இல்லை, லாபம் இல்லை, வேலையில் கிடைக்கிற பணம் போதுமானதாக இல்லை, சம்பளத்தோட பல மடங்கு தேவைகள் இருக்கிறதுனா அது எந்த ஒரு ஆணாக இருந்தாலும் சரி மனநல பாதிக்கப்படும். அதுவும் நல்லா வாழ்ந்திருந்து அதுக்கப்புறம் கீழே வந்தாங்கன்னா கை வந்து இப்படி சும்பி போன கையாக மாறிவிடும் என்றால், அதாவது பணம் சம்பாதிக்க முடியாத ஒரு கையாக அந்த கை மாறிவிடும் என்றால் வாழ்க்கை மிகவும் கடினமானதாக மாறிவிடும். அந்த கை ஒரு காலத்தில் ஸ்ட்ராங்காக இருந்து யாருக்குனாலும் அள்ளி கொடுத்தாங்க, யாருனாலும் தூக்கி விட்டாங்க, ஏய் இதை வச்சுக்க அதை வச்சுக்கன்னு கொடுத்தாங்க. இப்போ கை சூம்பி போச்சு, கையில் பணமே இல்லை, வருமானமே இல்லை. எதிர்பார்த்து வரவங்க எல்லாம் ஐயா என்கிட்டயே பணம் இல்லைன்னு சொல்லும்போது பரிதாபமாக பார்த்துட்டு போகிறாங்க, உதவி செய்ய முடியலைங்கிற வருத்தம். எங்கெல்லாம் எந்த இடத்துல உயர்த்தப்பட்டிருந்தாங்களோ அந்த இடத்துலலாம் தாழ்ந்து போக வேண்டிய ஒரு நிலைமை. பணம் இல்லைன்னா அப்படிதான், யாராக இருந்தாலும் சரி சிறுமை தான். யோபுவாக இருந்தாலும் பணம் இல்லைன்னா சிறுமை தான், நண்பர்கள் கேவலமாக பேசுவாங்க தான். அது மாதிரி நிறைய பேர்களுடைய கை இன்னைக்கு சூம்பி போயிடுச்சு. ஒரு காலத்தில் ஸ்ட்ராங்கான கைகளாக இருந்துச்சு, இன்னைக்கு வருமானமே இல்லை, கடன்கார கையாக மாறிடுச்சு. சொல்ல முடியாத வேதனையை அனுபவிக்கிறாங்க. ஐயா என் கை சூம்பின கையாக இருக்கிறது, என் பிள்ளைகளுக்கு கொடுக்க என் இடத்துல ஒன்றுமில்லை, முடியவில்லை, என் வேலைக்காரர் சம்பளம் கொடுக்க முடியல, எல்லாம் போயிட்டாங்க, வாடகை கொடுக்க முடியல, என்னை விரட்டி விட்டுட்டாங்க, சாப்பாடு கூட எனக்கு இல்லை, என் கை சூம்பின கையாகி போய்விட்டதே என்று பிஸ்னஸில் நஷ்டத்துக்கு மேல் நஷ்டத்தை சந்தித்து சூம்பின கையோடு இருக்கிற சகோதரா, உங்களோடு ஆண்டவர் பேசுகிறார். God is talking to you. உங்களுக்கு ஒரு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படி அவங்க கைகளை மறுபடியும் பலனுள்ள கைகளாக மாற்றும்படியாக ஆண்டவர் விரும்புகிறார். உங்கள் பிஸ்னஸை மறுபடியும் ஆசீர்வாதமாக இருக்கணும், உங்களுக்கு மறுபடியும் வருமானம் அதிகமாக இருக்கணும், கை ஸ்ட்ராங்காக இருக்கணும் ஆண்டவர் விரும்புகிறார். அப்படின்னா அவர் எவ்வளோ நல்ல தேவன். உன் பிள்ளைகளுடைய கைகள் ஸ்திரப்படணும். சாலமோன் ராஜாவுடைய கைகள் ஸ்திரப்பட்டது மாதிரி, ராஜ்யபாரம் ஸ்திரப்பட்டது மாதிரி உங்களுடைய கைகளும் ஸ்திரப்படணும் என்று ஆசைப்படுறார். அந்த ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து பாருங்கள், அந்த ஆண்டவருடைய செய்தியை கேட்டு பாருங்கள், ஜெபித்து பாருங்கள், உங்களை தாழ்த்தி பாருங்கள், நிச்சயமாய் ஆண்டவர் செய்வார். அந்த வசனத்தின் அடுத்த பகுதியை பாருங்கள், பத்தாவது வசனம். அப்பொழுது அவர் மேல் குற்றம் சுமட்டும்படி ஓய்வு நாளில் சொஸ்தமாக்குறது நியாயமா என்று கேட்டார்கள். ஐயா, ஒரு மனுஷன் பாவம் எத்தனையோ வருடமா சுமன கையோடு இருக்கான், அவனுக்கு மனம் இறங்கி புது வாழ்வு கொடுக்கணும் ஆண்டவர் போறாரு. மக்கள் கேட்குறாங்க, இதில் ஓய்வு நாள், இதில் இன்னைக்கு நீர் கண்டிப்பாக சுகம் கொடுக்கணுமா, தப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சண்டைக்கு வந்தாங்களா? அதாவது கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்களா? அவனை சுகமாக்க கூடாதுன்னு சொன்னாங்களா?
இந்த உலகம் எவ்வளோ ஒரு மோசமான ஒரு உலகமாக இருக்கிறது என்பதற்கு இதை விட ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டு இருக்க முடியுமா? மனிதர்கள் எவ்வளவு கொடூரமான மன நிலைமை உடையவர்கள், இன்னொருவர் வாழ்வடைவதை எவ்வளவு முடிந்த மட்டும் அவர்கள் தடுப்பார்கள் என்பது இந்த சம்பவம் அழகாக காண்பிக்கிறதெல்லாம். இவன் சூமன கையோடு இருந்து போட்டோம், இவனுக்கு எதுக்கு கை சரியாகணும், இவன் ஏன் இல்லை நம்மள மாதிரி ஸ்ட்ராங் ஆகணும், அவன் அப்படியே இருக்கட்டும், அவனுக்கு நல்ல காரியம் நடக்கக்கூடாது, ஆண்டவர் மனம் இறங்கக்கூடாது, அவனுக்கு ஒரு அற்புதம் நடக்கக்கூடாது, நீ நட நீ அற்புதம் செய்யக்கூடாது, இது ஓய்வு நாள் எப்படி செய்யலாம், இது தப்பு இல்லையா என்று ஒரு சண்டை போட ஆரம்பித்தார்களா, குற்றம் சுமத்த ஆரம்பித்தார்களா. உங்களை ஆசீர்வதிப்பது தேவனுக்கு சித்தமாக இருக்கிறது. உங்கள் சரீரத்தில் சுகத்தை கொண்டு வருவது ஆண்டவருக்கு சித்தமாக இருக்கிறது. உங்களுக்கு பழையபடி இழந்து போன பலனை கொடுப்பது ஆண்டவருக்கு சித்தமாக இருக்கிறது. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பதற்காகவே காத்திருக்கிறார். ஆனால் ஆனால் இன்னொரு பக்கம் பொல்லாத மனிதர்கள், அதை எப்படி உனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கலாம், இவனுக்கு சுகம் கிடைக்கக்கூடாது, இவன் நல்லா இருக்கக்கூடாது என்று இன்றைக்கு அநேகர் வாதிடுகிறார்கள். அவர்கள் முறுமுறுக்கிறார்கள், உங்களுக்கு சாபம் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, பேசிக்கிட்டே இருக்காங்க, கண்ணால் பார்த்துட்டே இருக்காங்க, வாழ்வடைஞ்சிரும், நல்லாயிருவானோ, அவங்க தீ கண்களாலே இல்லையா, அந்த மாதிரி நிறைய பேர் அப்படி சுட்டடிக்க முடியாது பார்த்துட்டே இருக்காங்க. அவன் நல்லாயிரவே கூடாது, அவன் மறுபடியும் எந்திரிச்சிடவே கூடாது, அவன் மறுபடியும் ஆசீர்வாதம் மாறிடவே கூடாது என்று எத்தனையோ பேர்கள் பார்த்துட்டு இருக்காங்க. கவனமாக இருக்க வேண்டும் என்று உங்களை அன்போடு அழைக்கின்றேன். கவனமாக இருங்க. உங்களை வெறுக்கிறவர்கள் இந்த பூமியில எக்கச்சக்கமாக இருக்காங்க. காரணம் இல்லாமல் உங்களை பகைக்கிறவங்க நினைச்ச நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுடைய ஒரே ஒரு விருப்பம், நீங்கள் மறுபடியும் எழும்பி விடக்கூடாது, உங்கள் பிள்ளை மறுபடியும் எழும்பி விடக்கூடாது, உங்கள் பிஸ்னஸ் மறுபடியும் எழும்பி விடக்கூடாது, உங்களுடைய ஊழியம் மறுபடியும் எழும்பி விடக்கூடாது, இவன் அழியணும் என்று சொல்லி வெறியோடு இருக்கிற எத்தனை பேர்கள் இருக்காங்க இந்த பூமியில் இருக்காங்க. இது மிகவும் வேதனைப்படுத்துகிற ஒரு காரணம். நமக்கு சுகம் கிடைச்சா என்ன, நம்ம நல்லா இருந்தோம், நமக்கும் இது ஆண்டவருக்கும் உள்ளது. இவங்க யாரு? வார்த்தை அதெல்லாம் முடியாது, கொடுக்கக்கூடாது, நீர் கொடுக்கக்கூடாது. ஐயா, நான் ஊழியத்தை ஆரம்பித்த புதிதில் எவ்வளவு எதிர்ப்பை நான் சந்தித்திருப்பேன் தெரியுமா? வீட்டுக்கு யாராவது ஜோமனம் வந்தாங்கன்னா கூப்பிட்டு பேசுவாங்க, இவன் வீட்டுக்கே போகிறீங்க, இவன் பெரிய அயோக்கியன், இவனை பற்றி தெரியாது, இவன் குடும்பத்தை பற்றி உங்களுக்கு தெரியாது, இவன் கடந்த காலத்தில் என்ன செஞ்சாலும் தெரியாது, பெரிய அயோக்கியன், போய் வீட்டுக்கு போகாதீங்க. நிறைய பேர் இது முழு நேர வேலையாகவே வச்சுருந்தாங்க. ஐயா, ஊழியத்துக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து நான் ஊழியத்துக்கு வந்திருக்கிறேன். கர்த்தர் கிருபா பாத்திரமாய் வைத்திருக்கிறார். நிறைய அதிசயங்கள் அற்புதங்கள் நடக்குது, கேள்விப்பட்டு வராங்க. நான் எளியவனும் வறியவனும் சிறியவனுமாக இருக்கிறேன். அதை காண சகிக்காமல் வர்றவங்களாம் பார்த்து நீங்கள் வராதிங்க, மோசமானவன். எத்தனை பேர் பிரச்சாரம் பண்ணாங்க, எத்தனை வருஷம் பண்ணாங்க.
ஒரு ஊழியக்காரனை மாறிடக்கூடாது, இவனுக்கு வந்து ஒரு கூட்டம் வரக்கூடாது, கர்த்தர் இவனை உயர்த்திடக்கூடாது, இவன் கிருபா பாத்திரம், இவனுக்கு கிருபை வரங்கள் இருக்குது, அதனால இவன் மேலே பேரக்கூடாதுன்னு எத்தனை பேர் போராடினாங்க. ஏன் நான் யாருக்கும் போராடலையே, இவன் நல்லா இருக்கக்கூடாது, இவங்க ஓய்ந்துடக்கூடாது, இவங்க ஊழியம் நல்லா இருக்கக்கூடாது, பிஸ்னஸ் ஆகிடக்கூடாது. நான் ஒரு கால் நினச்சது கூட கிடையாது. நான் யாருடைய வாழ்க்கையிலும் போய் என் மூக்கை நுழைக்கிறேன். I never poked my nose in anybody's life. இன்னொருத்தர் குடும்பத்தில் என்ன நடக்கு அங்கே நடக்கு நான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்ததே கிடையாது. எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு நேரம் இல்லை, எனக்கு ஓட்டம் நிறையா இருக்குது. Miles to go before I sleep, miles to go before I sleep. ஆனால் எத்தனை பேர் பிறருடைய வாழ்க்கையில் நல்ல காரியம் நடந்துடக்கூடாது, உயர்ந்துடக்கூடாது, இவன் ஆசீர்வாதமாக இருந்துடக்கூடாது, நல்ல காரியம் நடக்கக்கூடாது, வெறி பிடித்து செயல்படுகிற எத்தனை பேர்களை காண்கிறோம். மொட்டை லெட்டர்களை எழுதுகிற எத்தனை பேர்களை காண்கிறோம். கேவலமாய் பேசுகிற பிரச்சாரம் பண்ணுகிற எத்தனை பேர்களை காண்கிறோம். உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பார்த்தால் என்ன எவ்வளவு நலமாக இருக்குமே. தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒன்று அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மனிதனுக்கு ஒரு புது வாழ்வு இன்னும் சில நிமிடங்களில் கிடைக்கப் போகிறது. சூமன கை சரியான கையாய் மாறப்போகிறது. தேவன் மிகப்பெரிய அற்புதத்தை அவனுக்கு செய்ய போகிறார். ஆனால் நீர் செய்யக்கூடாது என்று கடைசி வரைக்கும் பிசாசு போராடலாங்கிறது மனிதர்கள் போராடினாங்களா? சர்ச்சையில் தான் நடக்குது, சர்ச்சில் உள்ளவங்க தான் போராடினாங்களா? நம்முடைய வாழ்க்கையிலும் கூட உங்களை பகைக்கிறவர்கள், வெறுக்கிறவர்கள், நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. இப்போ செய்வினைகளில் பெரும்பாலான செய்வினைகள் யார் வைக்காங்க? யார் மேலே வைக்கிறாங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரங்க தான் வைக்கிறாங்க. இவன் நல்லா இருக்கிறான், இவன் குடும்பம் நல்லா இருக்குது, என் பிள்ளை நல்லா இருக்குது, நாசமாக போகட்டும்னு சொல்லி செய்வினை வைக்கிறாங்க. ஆக இந்த உலகத்திலே உங்களுக்காக எதிராக பற்களை கடிக்கிறவர்கள், உங்களுக்கு நல்ல காரியம் நடந்துடக்கூடாது, நீங்கள் மேலே போயிடக்கூடாது, நீங்கள் சிரிச்சிடக்கூடாது, நீங்கள் ஆசீர்வாதம் இருக்கக்கூடாது, அதுதான் அவருடைய ஒரே ஒரு விருப்பம். ஐயா, அந்த எண்ணத்தை விட்டு விடியுங்கள். தேவனுடைய பிள்ளைகளை, கிறிஸ்தவர்களை, ஏன் இன்னொருத்தருடைய வளர்ச்சி நம்ம பாதிக்கணும்? நமக்கு பற்கடிப்பாக இருக்கணும், எட்டிக்காயை சாப்பிட்றது மாதிரி இருக்கணும். ஒருத்தர் நல்லா ஆயிட்டாங்கன்னா நம்ம ஏன் கொட்டாவி விடணும், பெருமூச்சு விடணும், ஐயோ எப்படி இருந்தால் இப்படி ஆயிட்டானே, நம்ம ஏன் அங்கலாய்க்கணும்? நம்மையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரே. தேவன் பட்சபாதம் இல்லாதவரே. அவர் அந்த விளக்கரைத்தை கொடுத்துருக்காரு, ஆண்டவர் ஆசீர்வதிச்சிருக்காரு. நம்ம ஒரு விளக்கரைத்தை செலுத்தணும்னா நம்மளையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். யாரை பார்த்து பொறாமைப்படுவதற்கு என்ன இருக்கிறது? இன்னொருவருக்கு ஒரு நன்மை கிடைச்சிடக்கூடாது நம்ம போராடுறதுல என்ன இருக்கு? முதல்ல வெளியே உள்ளவங்க என்னுடைய வளர்ச்சியை கெடுக்கணும், எனக்கு நல்ல காரியம் நடந்துடக்கூடாதுன்னு நினைச்சாங்க. பிறகு ஊழியத்தில் பக்கத்தில் வச்சிருந்தேன், அவங்களும் இவனுக்கு நல்ல காரியம் நடந்துடக்கூடாது, இவங்க ஊழியத்துக்கு வராங்க இவங்க கொடுத்துருவாங்க, அவங்க ஊழியத்துக்கு வருவாங்க கொடுத்துருவாங்க, அவங்கள நிப்பாட்டணும் அப்படிலாம் சொல்லி அவங்கெல்லாம் போராட ஆரம்பித்தாங்க.
அதை இன்னைக்கு வரைக்கும் நான் சந்திச்சிட்டு இருக்கிறேன். இருப்பினும் கூட பிரியத்துக்குரியவர்களே, இந்த உலகம் இப்படி தான் இருக்குங்கிறத முதலாவது தெரிந்து கொள்ளுங்க. மனிதர்கள் கொடூரமானவர்களாக இருப்பாங்க. நல்ல காரியம் நடக்கிறத வந்து அவங்க கெடுக்கணும்னு சொல்லி நினைப்பாங்க. அப்படிலாம் பார்த்தோன்னா ஆண்டவர் அவங்களுக்கு சொல்கிறார், ஒரு ஆடு விழுந்தா தூக்கி விட மாட்டீங்களா, இதெல்லாம் ஏன் ஏன் நீங்கள் தடுக்கிறீங்கன்னு சொல்லி அப்பாலே போன்னு சொல்கிறார். அதுக்கு பிறகு பதிமூன்றாம் வசனத்தை பாருங்கள். பின்பு அந்த மனுஷனை நோக்கி உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான், அது மறுகையைப் போல சொஸ்தமாயிற்று. அவர்கள் எல்லாரும் தூர போன்னு சொல்கிறார். உன் கையை நீட்டுப்பா அப்படிங்கிறார். ஒரு கை நல்ல கை, இந்த கை மட்டும் அப்படி சோம்பி போயிருக்கு. உன் கையை நீட்டுப்பா அப்படிங்கிறார். நீட்டுறான். அவன் விசுவாசித்தபடினால தான் கையை நீட்டுறான். ஆண்டவர் அற்புதம் செய்வார்கள் நம்பிக்கையில தான் கையை நீட்டுறான். நீட்டின உடனே கை நார்மலான கையாய் மாறிச்சான். இந்த கை மாறி இந்த கை மாறிடுச்சு, ஸ்ட்ராங்கான கையாக மாறிடுச்சு. எவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான், எவ்வளவு குதூகலித்திருப்பான். அந்த சந்தோஷத்தின் அருமை அவனுக்கு தான் தெரியும். ஏன்னா இத்தனை வருடம் அந்த கை இல்லாமல் அந்த ஆள் தானே வேதனைப்பட்டிருப்பார். இப்போ அந்த கை நார்மல் ஆயிடுச்சு. என்ன வேலைனாலும் செய்யலாம், என்னனாலும் பண்ணலாம். How much he would have rejoiced in that miracle. கர்த்தர் அவனை சந்தோஷப்படுத்துறார். அவனும் எல்லாரும் மாதிரி வாழ்ந்துட்டு போட்டுன்னு சொல்லி இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அதிசயத்தை செய்தாராம். சூமன கையை மருத்துவர்களால் கூட ஒன்றும் பண்ண முடியாதுங்க. ஆனால் பிறவியிலே சூமன கையோட பிறந்த அவனுடைய கையை நார்மலான கையாய் மாற்றி ஆண்டவர் அவரை சந்தோஷப்படுத்தினாரா, புது வாழ்வு கொடுத்தாரா. நம்முடைய ஆண்டவர் இயேசு கிறிஸ்து புது வாழ்வு கொடுக்கிறவர். இயற்கைக்கு அப்பாற்பட்ட முறையிலே ஒருவரை வாழ வைக்கிறவர் அவர்தான் நம்முடைய ஆண்டவர் இயேசு. He's giving a new life to everybody. He is doing miracles every day. ஆண்டவர் தினந்தோறும் அற்புதங்களை செய்கின்றவராக, அதிசயங்களை செய்கின்றவராக இருக்கிறார். பிசினஸ்ல எல்லாவற்றையும் இழந்து போயிருக்கிற அன்பு நண்பரே, கோடிகளையும் லட்சங்களையும் சொத்துக்களையும் மாட மாளிகைகளையும் பிசினஸ்லாம் இழந்து செயல்படாத கைகளை வைத்துக்கொண்டு, வருமானமே இல்லாத கைகளை வைத்துக்கொண்டு இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நண்பர்களே, விபத்தை சந்தித்து படுத்த படுக்கையாக இருந்து கேட்டுக்கொண்டிருக்கிற தம்பி தங்கச்சி, இயேசுவை நோக்கி பாருங்கள். உன் சரீரம் உயிரடையும். செத்து கிடக்கிற அவயங்கள் உயிரடையும். முடியாது என்று மருத்துவர்களால் கைவிடப்பட்ட நிலைமையில நீ எல்லாம் முடியும். ஆண்டவரால் உங்களை நடக்க வைக்க முடியும். நீங்கள் இழந்து போன பழைய பலனை உங்களுக்கு தர முடியும். பிஸ்னஸ்ல எல்லாத்தையும் இழந்திருக்கிற ஐயா, இன்றைக்கு இந்த இயேசுவண்டை வந்து பாருங்கள். உங்கள் கைகளை பலன் உள்ள கைகளை மாற்றுவார். நல்ல காரியங்களை செய்வார், அதிசயங்களை செய்வார். எங்கிருந்தோ ஆண்டவர் பணத்தை கொண்டு வருவார், உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார்.
இயேசு கிறிஸ்துவினால கூடாத காரியம் எதுவும் இல்லை. பிசினஸில் இழந்து எல்லாராலும் கைவிடப்பட்டு நடைபிணமாய் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா, இயேசுவை நோக்கி பாருங்கள். இந்த மனிதனுடைய கையை நார்மலான கையாய் மாற்றினார். இவர் கையும் ஸ்ட்ராங், இந்த கையும் ஸ்ட்ராங் ஆயிட்டு, இந்த கையும் ஸ்ட்ராங் ஆயிடுச்சு. இங்கே இருக்கிறவங்களாம் ஸ்ட்ராங்காக இருக்காங்க, உங்கள் கை மட்டும் இப்படி பலகீனமாக இருக்குது. அவங்க கையை போல் உங்களுடைய கைகளும் ஸ்ட்ராங்காகும். அவங்க பிஸ்னஸை போல் உங்கள் பிஸ்னஸும் ஸ்ட்ராங்கான பிஸ்னஸாக மாறும். மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும், மிகப்பெரிய அதிசயங்கள் நடக்கும். நான் இன்று முதல் உன்னை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவனாலே கூடாத கை காரியம் என்று எதுவும் இந்த பூமியில் இல்லை. அவரை பற்றி கொள்ளுங்கள், அவரை நோக்கி பாருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக அடியார் ஜெபிக்கும்படியாக விரும்புகிறேன். கண்களை மூடுவீர்களா? நாம் ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரை இவ்வளவு அற்புதமான ஒரு சத்தியத்தை கேள்விவிட உதவி செய்தீங்க. ஆண்டவரே, எந்த அருமையான ஒரு தெய்வம் ஆண்டவரே, எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு தெய்வம் அப்பா. மனிதர்கள் பலகீனங்களோடு வாழ்வது, வியாதியோடு வாழ்வது, படுத்த படுக்கையாக இருப்பதை கண்டு சகிக்க முடியாத ஓடி ஓடி வந்து அணைத்து கொண்டு அவர்களை தூக்கி நிறுத்துகிற கர்த்தாவே, எல்லோருக்கும் நன்மைகளான காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுபவரே, இது அருமையான நாளிலும் கூட சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் எந்த நிலைமையில இருந்தாலும் அவர்களுக்கு நீர் உதவி செய்யும். அவர்களை கண்ணீரை துடைத்தருளும், அவருடைய வியாதியை நீக்கியருளும், அவர்களுக்கு வாழ்க்கையில கர்த்தாவே அற்புதத்தை செய்தருளும், அதிசயத்தை செய்தருளும் அப்பா. படுத்த படுக்கையாக இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கொடிதான விபத்துகளை சிக்கி ஆண்டவர் படுத்து கிடக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கொடூரமான வியாதிகளில் சிக்கி, கேன்சர், கிட்னி ஃபெயிலியர் போன்ற வியாதிகளில் சிக்கி, ஸ்ட்ரோக் போன்ற வியாதிகளில் சிக்கி இருப்பவர்களுக்காக ஜெபிக்கிறோம். இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு அற்புதத்தை இப்பொழுதே செய்வீராக. மருத்துவரால் கொடுக்க முடியாத சுகத்தை கொடுக்க எங்களால் முடியாதுன்னு கைவிடப்பட்டவர்களுக்கு நீர் ஒரு அற்புத சுகத்தை செய்வீராக. இந்த பைபிளில் இந்த இடத்துல எப்படி ஒரு பெரிய அற்புதத்தை நாங்கள் காண்கிறோமோ அதே போல ஒரு அற்புதம் பழைய பலன் நம்முடைய பிள்ளைகள் சரீரத்தில் வரணும். பிஸ்னஸில் எல்லாற்றையும் இழந்து கைகள் சூம்பி போயிருக்க, வருமானமே இல்லையே என்ன செய்வேன் தவிக்கிற பிள்ளைகளுக்கு இன்றைக்கு அந்த பழைய அந்த செழிப்பான காலங்கள், ஏதேன் தோட்டத்தை போல பசுமையான வாழ்க்கை மறுபடியும் இன்றைக்கு உம்முடைய கிருபையினாலே, உம்முடைய மிகுந்த கிருபையினாலே உண்டாகட்டும். இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுப்பதற்காகவே மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்தார். இன்னொரு வாய்ப்பு உம்முடைய பிள்ளைகளுக்கு கொடுங்கப்பா. ஏசப்பா, பலமுள்ளவனுக்கும் பலம் இல்லாதவனுக்கும் உதவி செய்வது லேசான காரியம் அல்லவா? இன்றைக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. இல்லாதவைகளை இருக்கிறவைகளை அழைக்கிற கர்த்தாவே, ஒன்றும் இல்லாதவைகளிலிருந்து எல்லாவற்றையும் உருவாக்குற கர்த்தாவே, இந்த அன்பு சகோதரனுடைய வாழ்க்கையில் என்ன இல்லையோ அதை உருவாக்குவீராக. இந்த அன்பு மகளுடைய வாழ்க்கையில் எது இல்லையோ அதை உருவாக்கி கொடுப்பீராக. ஒரு அற்புதத்தை செய்வீராக. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அற்புதத்தின் வருடம், அதிசயங்களின் வருடம். எங்கள் தேவன் எங்களுக்கு புது வாழ்வு கொடுக்கிற வருடம். எங்கள் தேவன் எங்களை தப்புவிக்கிற வருடம். நாங்கள் எழும்புகிற வருடம், உயர பறக்கின்ற வருடம்.
சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள் யாராயிருந்தாலும் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை நிச்சயமாக நீ செய்துதான் ஆக வேண்டும் என்று கெஞ்சுகிறோம். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகட்டும். பிசாசின் கிரியைகள் அழிந்து போகட்டும். வறுமை இன்றோடு அழிந்து போகட்டும். அவமானங்கள் இன்றோடு அழிந்து போகட்டும். சிறுமை, வெட்கம், கேவலம் எல்லாம் அழிந்து போகட்டும். தாழ்த்தப்பட்ட இடத்துல பிள்ளைகளை உயர்த்துவீராக. எல்லா நன்மைகளையும் தருவீராக. வயதானவர்களுக்கு அதிக கிருபைகளை கொடுப்பு. கீழே விழுந்துடக்கூடாது. ஆயுஷ்காலம் பலம் பெருகணும். உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். நன்றி. ஆசீர்வதி. இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்மாவை கர்த்தரை சோத்திரி, செய்த சகலமான மறவாதே. அல்லேலூயா.